அனைவருக்கும் வணக்கம். இலங்கை அதிபர் சேவை பரீட்சையில் மொழித்திறன் பகுதியில் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது சுருக்கம் எழுதுதல். நீண்ட ஒரு பந்தியின் சாராம்சம் குறையாமல் மிக குறைந்த சொற்களில் அதன் மையக் கருத்தை வெளிப்படுத்தும் கலையைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். அதிக புள்ளிகளை பெற்றுத்தரும் இந்த சுருக்கம் எழுதுதல் பகுதியில் கவனிக்க வேண்டிய நுட்பங்கள், விதிமுறைகள் மற்றும் மாதிரி வினா விடைகளை இந்த பதிவில் விரிவாக ஆராய்வோம். இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள் கற்கலாம்.
சுருக்கம் எழுதுதல் கொள்கை விளக்க வினாவிடைகள். ஒன்று வினா: சுருக்கம் எழுதுதல் பிரிசஸ் ரைட்டிங் என்றால் என்ன? விடை: ஒரு நீண்ட கட்டுரையின் அல்லது பந்தியின் சாராம்சத்தை அதன் முக்கிய கருத்துக்கள் மாறாமல் மிகச் சுருக்கமான வடிவில் தருவதாகும். இரண்டு வினா: ஒரு பந்தியைச் சுருக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய அளவு ரேஷியோ என்ன? விடை: பொதுவாக மூல பந்தியின் சொற்கள் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு ஒன்று இன் கீழ் மூன்று அளவில் சுருக்கம் அமைய வேண்டும். மூன்று வினா: சுருக்கம் எழுதும் போது தவிர்க்க வேண்டியவை எவை? விடை: மூலப்பந்தியில் இல்லாத புதிய தகவல்களைச் சேர்த்தல். உதாரணங்கள், வர்ணனைகள் மற்றும் மேற்கோள்களை அப்படியே எழுதுதல். சொந்த கருத்துக்களை உட்புகுத்துதல். நான்கு வினா: சுருக்கம் எழுதும் போது தலைப்பு டைட்டில் இடுவது அவசியமா? விடை: ஆம். பந்தியின் மையக் கருத்தை பிரதிபலிக்கும் வகையில் மிகச் சுருக்கமான, பொருத்தமான தலைப்பு இடப்பட வேண்டும். ஐந்து வினா: சுருக்கத்தின் மொழி நடை எவ்வாறு அமைய வேண்டும்? விடை: எளிமையான, தெளிவான மற்றும் தர்க்கரீதியான தொடர்புள்ள வசனங்களாக அமைய வேண்டும். பெரும்பாலும் படர்க்கை தேர்ட் பர்சன் இடத்தில் எழுதுவது சிறந்தது. சுருக்கம் எழுதுவதற்கான படிமுறைகள் ஸ்டெப்ஸ். வாசித்தல்: பந்தியை இரண்டு அல்லது மூன்று முறை ஆழமாக வாசிக்கவும். கருத்துக்களை தெரிவு செய்தல்: முக்கியமான கருத்துக்களை அடிக்கோடிடவும். துணைக் கருத்துக்கள், உதாரணங்களை நீக்கவும். சொற்களை எண்ணுதல்: மூலப்பந்தியில் உள்ள சொற்களின் எண்ணிக்கையை கணித்து, நீங்கள் எழுத வேண்டிய சொற்களின் எல்லையை தீர்மானிக்கவும். முரட்டு பிரதி டிராஃப்ட் சோகஸ்மைலி முதலில் ஒரு வரைபை எழுதி பார்க்கவும். செப்பனிடுதல்: தேவையற்ற சொற்களை நீக்கி, இணைப்பிடை சொற்களை பயன்படுத்தி வாக்கியங்களை ஒழுங்குபடுத்தவும். இறுதிப் பிரதி தலைப்பிட்டு செப்பனிடப்பட்ட சுருக்கத்தை எழுதவும். இறுதியில் சொற்களின் எண்ணிக்கையை குறிப்பிடவும். சுருக்கம் எழுதும் பயிற்சி மாதிரி. மூலப்பந்தி சுமார் தொன்னூறு சொற்கள் சோகஸ்மைலி. இன்றைய உலகில் கல்வி என்பது வெறும் புத்தக அறிவை மட்டும் சார்ந்தது அல்ல, அது ஒரு மனிதனின் ஆளுமையை வளர்க்கும் கருவியாக இருக்க வேண்டும்.
பாடசாலைகளில் மாணவர்கள் பரீட்சைக்காக மட்டும் படிக்காமல் சமூகத்தில் ஒரு நல்ல குடிமகனாக வாழ்வதற்கான ஒழுக்கப் பண்புகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். தலைமைத்துவ பண்பு, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை, மற்றவர்களுக்கு உதவும் குணம் போன்றவற்றை ஒரு பாடசாலை நிர்வாகம் மாணவர்களிடையே வளர்க்க வேண்டும். அப்போதுதான் எதிர்கால சந்ததியினர் நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியும். இதற்கான பொறுப்பு அதிபர்களிடமே தங்கியுள்ளது. சுருக்கம் சுமார் முப்பது சொற்கள் சோகஸ்மைலி. தலைப்பு: கல்வி மற்றும் ஆளுமை வளர்ச்சி. கல்வி என்பது புத்தக அறிவை தாண்டி மாணவர்களின் ஆளுமை மற்றும் ஒழுக்கப் பண்புகளை வளர்ப்பதாக அமைய வேண்டும். சமூக பொறுப்புள்ள குடிமக்களை உருவாக்கும் இக்கடமை பாடசாலை தலைமைகளிடமே காணப்படுகின்றது.
சுருக்கம் எழுதுதல் என்பது வெறும் சொற்களை குறைப்பது மட்டுமல்ல, அது ஒரு விடயத்தை ஆழமாக புரிந்து கொண்டு தெளிவாக வெளிப்படுத்தும் நிர்வாகத் திறமையாகும். இன்று நாம் பார்த்த இந்த வழிகாட்டல்களும் வினாவிடை தொகுப்பும் உங்கள் பரீட்சை தயாரிப்பிற்கு பெரிதும் உதவும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒருமுறை இந்த பயிற்சிகளை செய்து பாருங்கள். உங்கள் எழுத்தாற்றல் சிறக்க எமது வாழ்த்துகள். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எமது தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.